அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தேழு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தெட்டு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் எட்நூற்றி முப்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்றைக்கி. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஒன்று ஜீரோ இருபத்தி ஏழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தி ஏழு. இதில் ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி எழுபத்தஞ்சு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு இந்த கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி நாற்பது தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. தொள்ள ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தெட்டு ஆறுநூற்றி எண்பத்தி ஏழு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் அறுநூற்றி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி ஏழு. இதில் ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி அறுபத்தி அஞ்சு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி அறுபத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ஏழு நூற்றி நாற்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் நூற்றி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பது முந்நூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் முந்நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாலு. அடுத்து பார்த்தோம்னா அறுநூற்றி தொண்ணூற்றொம்பது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றொம்பது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நானூற்றி பதினாலு ஐநூற்றி ஏழு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் ஐநூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஏழு. இதில் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி நாற்பது. ஜீரோ பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி நாற்பது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி முப்பது இருபது. இதில் கடைசி இருக்கும் நம்பர் ஜீரோ இருபது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஒன்பது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதிமூணு அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி எழுபத்தி ஒன்று. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி எழுபத்தி ஒன்று பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஒன்று பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஒன்று நானூற்றி மூணு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் நானூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி மூணு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூறு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. நூறு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூறு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு டபுள் ஜீரோ. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் முந்நூறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூறு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு இது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தஞ்சு ஐநூற்றஞ்சு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் ஐநூற்றஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அஞ்சு. அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி ஒன்று பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பத்து ஐநூற்றி எழுபத்தி மூணு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் ஐநூற்றி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி மூணு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பத்தி எட்டு ஐநூற்றி இருபத்தி அஞ்சு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் ஐநூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம்.
ஐநூற்றி இருபத்தி அஞ்சு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ஐம்பத்தாறு. இதில் கடைசி மூணு நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ எண்பது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தி நாலு நாற்பது. இதில் கடைசி மூணு நம்பர் நானூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி எழுபது. ஜீரோ பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி எழுபது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பதினஞ்சு தொள்ளாயிரத்தி பத்து. இதில் கடைசி இருக்கும் நம்பர் தொள்ளாயிரத்தி பத்து நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பத்து தொள்ளாயி. அடுத்தது பார்த்தோம்னா எழுநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தி மூணு ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தொன்று நா நானூற்றி முப்பத்தஞ்சு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் நானூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி அஞ்சு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் மூணாம் நம்பரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா எட்நூற்றி முப்பத்தி நாலு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்றைக்கி. எட்நூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூற்றி நாலு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.